பழனி கோயில் வாகனத்தை தடுத்து நிறுத்திய இந்து அமைப்பினர் மீது வழக்கு பதிவு கோயில் நிர்வாகம் அளித்த புகாரை அடுத்து போலீசார் நடவடிக்கை திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் சார்பில் பஞ்சாமிர்தம் தயார் செய்து பக்தர்களிடம் பிரசாதமாக விற்பனை செய்யப்படுகிறது இந்நிலையில் தைப்பூசத்தின் போது தயாரிக்கப்பட்ட பஞ்சாமிரதங்கள் விற்பனையாகாமல் காலாவதியானதால் அவற்றை கொட்டி அழிப்பதற்கான நடவடிக்கையில் கோயில் நிர்வாகம் ஈடுபட்டது ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேன்களில் அடைத்து லாரி ஏற்றி காலாவதியான பஞ்சாமிர்தம் இரு தினங்களுக்கு முன்பு எடுத்து செல்லப்பட்டது அப்போது லாரியை தடுத்து நிறுத்திய இந்து அமைப்பினர் கெட்டுப்போன பஞ்சாமிர்தத்தை எடுத்து செல்வதாகவும் கோயில் நிர்வாகத்தின் அலட்சியத்தால் இழப்பு ஏற்பட்டதாகவும் பரப்பினர் இந்நிலையில் பழனி கோயில் பஞ்சாமிர்தம் பற்றி அவதூறு பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்க கோயில் இணைய ஆணையர் மாரிமுத்து மாவட்ட காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளார் இந்த நிலையில் விஸ்வ இந்து பரிஷத் இந்து முன்னணி பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஒன்பது பேர் மீது கோயில் வாகனத்தை தடுத்து தகராறு செய்ததாகவும் கோயில் ஊழியர்களை மிரட்டியது உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர் கோயில் நிர்வாகம் சார்பில் கோவிலுக்கு எதிராக மக்களை திசை திருப்புவதாகவும் கிளர்ச்சி ஏற்படுத்துவதாகவும் கோவில் பஞ்சாமிர்த விற்பனையை குறைப்பதற்காக இவ்வாறு செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் கோவில் நிர்வாகம் சார்பில் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது பக்தர்களுக்கு கொடுக்க பஞ்சாமர் தான் இது பக்தர்களுக்கு தயாரிக்கப்பட்ட பஞ்சாமர் தான் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் டப்பா பஞ்சாபரம் குடோல இருந்து பஞ்சாபரத்தை வந்து அழிக்கிறதுக்கு தேவஸ்தான நிர்வாகம் கொண்டு போகுது ஆனா நம்ம கேள்வி கேட்டப்ப இது ஆதார ரீதியா சொன்னப்ப தேவஸ்தான நிர்வாகம் என்ன சொல்லிச்சு அப்படிலாம் ஒரு பஞ்சாபரம் எதுவுமே கிடையாது தவறான தகவல் சொல்றவங்க மேல குண்ட தடுப்பு சட்டத்தை போடு கைது பண்ணு வந்து இதுக்கு யார் பொறுப்பு பழனி மலை கோயில்ல தேவஸ்தான நிர்வாகம் கொடுக்கிற பஞ்சாபரம் கெட்டு போச்சு

பஞ்சாம டப்பாலா தரமானதான் செஞ்சு விற்பனை பண்றதுதான் சொல்றேன் முடோல் வந்து தினமும் மூணு லாரி மூணு நாளா போயிருக்கு எங்க போகுதுன்னு தெரியல இன்னைக்கு அந்த லாரிகள் ஃபேமஸ் ஆன இந்த அறுபத்தி ஏழு அண்ணா அண்ணா எங்க போகுது அது தெரியும் அது அதிகாரியத்தை கேட்கணும் அது ஏன் இவங்க பஞ்சாமிரதம் வெளியே போகுது முதல் எங்களுடைய கேள்வி அந்த பஞ்சாமிரதம் எங்க போகுது யாருக்கு போகுது

பங்குனி மாசம் பறக்க போது. ரெண்டு மாசமா இந்த பஞ்சாமரத்தை பிடிச்சறாங்க இந்த பஞ்சாமரத்தை விற்பனை செய்ய முயற்சி பண்ணாங்களா? இல்ல இது சூடு பண்ணி விற்பனை பண்ணாங்களா பாதி பஞ்சாமரத்தை? பக்தருக்கு கொடுக்குற பஞ்சாமரத்திலே இவ்வளவு முரை கிடக்கிறது ஊழல் நடக்குதுன்னு கிடர்ச்சை எடுத்து வச்சிட்டு இருக்க இந்த அமைப்புகள் யாருமே செயி வாங்க மாட்டேங்கிறாங்க இப்ப கய்யம் குலமா பிடிச்சிருக்கோம். இதுக்கு யாரெல்லாம் முட்டு கொடுக்குறாங்களோ அத்தனை அதிகாரியும் இந்த வேலையை விட்டு தூக்கணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. என்னப்பா எல்லாரும் இங்க இருக்க என்ன சொல்றீங்க? காரணமான அத்தனை அதிகாரியும் உடனே இந்த சமயம்